அன்பானவர்களே, பிரியமானவர்களே, DSLR கேமரா லவ்வர்ஸ், இப்போது ஒரு கேமராவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஜஸ்ட் ஒன் டே போதுங்க, ஒரே ஒரு நாள் போதுங்க. அது என்ன மேக்கு, அதோடைய பிக்சல் என்ன, எவ்வளோ பிக்சல், அது எவ்வளோ தூரம்லாம் வந்து லென்சஸ் தான் உங்களுக்கு புரியுதுங்களா? லென்சஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லென்சஸ் பற்றி தான் நீங்கள் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து அந்த பட்டன் கிட்டன், அது ஆனு ஆஃபு, இந்த மாதிரி விஷயம்லாம் பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு நாள் போதுங்க. பட் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபராக ஆகணும், ஒரு நல்ல ஒரு புகைப்பட கலைஞராக ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த பொண்ணுங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது வந்து நிறுத்தணும். ஃபஸ்ட்டு மாடலிங் கீடலிங் அதெல்லாம் வந்து நிறுத்திடணும். நிறுத்திட்டு இயற்கையாக இருக்கக்கூடிய காடு மேடு பள்ளம் கிள்ளம், செத்துப்போன எலி, செத்துப்போன பூனை, இந்த மாதிரி ஆமாம் இயற்கை நீர் வீழ்ச்சி, இதை ஆமாம் லட்சக்கணக்கான ஃபோட்டோக்களை எடுத்து தள்ளிக்கொண்டே இருக்க வேண்டும். குப்பைத்தனமாக, எப்படி குப்பைத்தனமாக லட்சக்கணக்கான ஃபோட்டோ நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டா நீங்கள் தாங்க சூப்பர் ஃபோட்டோகிராஃபர். ஓகேவா? நான் சொல்வது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னது கேமராவை பற்றி, கேமரா பற்றி அறிந்து கொள்வது சும்மாங்க, ஒரு மணி நேரம் இல்லை. நல்ல புத்திசாலியாக இருந்தால் 1 ஹவரில் தெரிஞ்சுப்பான். 1 ஹவரில் எங்கெங்கே என்ன இருக்குது, எப்படி என்ன அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். பட் நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆகணுன்னா பொம்பளைங்களை ஃபோட்டோ எடுக்கிறத நிறுத்து. இந்த திருமணம் கல்யாணம் ஃபோட்டோலாம் எடுக்காத, அதெல்லாம் எடுத்தீங்கன்னா வேலைக்கு ஆக மாட்டேன். போ, வைல்டு ஃபோட்டோகிராஃபர் மாதிரி காட்டுக்குள்ளார பூந்து பார்த்து நிறைய பேர் இந்த செல்ஃபி எடுக்கிறேன்னு முதல்ல வயலெல்லாம் மாட்டிக்கிறான். அந்த மாதிரி போய் மாட்டிக்கின்னு ஈட்டிக்கின்னு செத்து போவாத. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.